எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். சனி பெயர்ச்சியான நாளை சனிக்கிழமையில் மறந்தும் கூட இந்த கலர் உடை அணியாதீர்கள், இந்த கலர் அணிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். 30 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி, இது வந்து எப்பவுமே 2.5 வருஷத்துக்கு ஒரு தரம் சனி பெயர்ச்சி ஆவார். ஆனால் வந்து 7.5 சனி நடக்கும்பொழுது 2.5 வருஷம் கஷ்டம்னு நடக்கும்போதெல்லாம் பார்க்கும்பொழுது இது வந்து இந்த சனி பெயர்ச்சி ஆகப்பட்டது 30 வருடத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி சனி பெயர்ச்சி பெயர்ச்சி ஆகுது. சரி, இப்போது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால் எல்லாருமே ஒரு சனினாலே ஒரு பயம், சனி பகவான் அப்படின்னாலே ஒரு பயம், சனீஸ்வரர்னாலே அப்படி ஒரு பயம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தான். சனி பெயர்ச்சி நடக்குதா? இப்போது ஒரு சில ராசிகளுக்கு நல்லா இருக்குது, ஒரு சில ராசிகளுக்கு சனி பகவான் போல கொடுத்தாரும் இல்லை, சனி பகவான் போல கெடுத்தாரும் இல்லைன்னுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு தவறான ஒரு செயலும் நம்ம செய்யாமல் இருந்தாலே போதுங்க, நல்லது மட்டுமே நடக்கும் நம்ம வாழ்க்கையில். வரும்போது வரட்டும், பார்த்துக்கலாம், இந்த நிமிஷம் இப்போ நம்ம பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் எந்த ஒரு தவறு, எந்த தப்பு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க அதில் அந்த மாதிரி இருந்தாலே, அதனால தான் சனி பகவான் நமக்கு ஏதாவது பண்ணிடுவாரோ, தீங்கு செய்கிறோம், அந்த மாதிரி நேரங்களில் நம்மளுக்கு எதனா ஒரு தீங்கு நடந்துட்டால் சனி பெயர்ச்சியால் தான் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய பேர் இந்த 7.5 நாட்டு சனி நடக்கும் பொழுதெல்லாம் நடக்கிறது உண்டு, உயிர் சேதம் ஏற்படுத்தி விடுவாரோ அப்படின்னு. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அந்த உயிர் சேதம் என்பது கிடையவே கிடையாது. சனி போல் கொடுப்பார் இல்லை, சனி போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது கெட்டது செய்கிறவங்களுக்கு தான் கெடுப்பார். நல்லது செய்கிறவங்க, நாம் தெய்வத்தோடைய எண்ணத்திலேயே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றவங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நாளைக்கு சனி பெயர்ச்சி எல்லா ராசிக்காரவங்களுமே கோவிலுக்கு போயிட்டு வந்து ஒரு சனி பகவான் கிட்ட ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு அந்த தேங்காயெல்லாம் அங்கேயே வச்சுட்டு வந்துடுங்க. அதை மட்டும் வீட்டுக்கு மட்டும் எடுத்துகிட்டு வராதிங்க. தேங்காய், பழம், பூ எதெல்லாம் என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்களோ அதை சனி இந்த நம்ம பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுறோம் இல்லைங்களா, அதை அங்கேயே வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடணும். சரி, இது ஒரு விஷயம், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அடுத்த விஷயம் உடை. கருப்பு கலர் உடைய தயவு செய்து நாளைய தினத்தில் அணியாதீங்க. நிறைய பேர் சனிக்கிழமையில் கருப்பு கலர் உடை போடுவாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய தாக்கம் அதிகம் இருக்காதுன்றதுக்காக போடுவாங்க. ஆனால் நாளைக்கு சனி பெயர்ச்சியாக இருக்கிறதுனால யாரும் கருப்பு கலர் உடை போட்டுக்காதீங்க நாளைக்கு ஒரு நாள் மட்டும். அதுக்கு பதில் பச்சை கலர் உடை போடுங்க, க்ரீன் போடுங்க. ஏன்னா பெருமாளுக்குரிய, இல்லைன்னா எல்லோ போடுங்க. மஞ்சள் வந்து மஞ்சள் கலர்ந்த மஞ்சளால் ஆன ஆடை நல்ல நம்மளுக்கு ஒரு பெருமாளோடைய அந்த ஒரு ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். எனக்கு இதிலலாம் நம்பிக்கை இல்லைம்மா, நான் போய் நான் இந்த சனி பெயர்ச்சி அன்னைக்கு நான் கோவிலுக்கெல்லாம் போய் அர்ச்சனைலாம் பண்ண மாட்டேம்மா அப்படின்றவங்க உங்கள் இஷ்டம், அது பரவாயில்ல. மனசுலேயே நினச்சிக்கிட்டு எனக்கு எந்த தீங்கும் நடக்கக்கூடாது, என் பிள்ளைங்கள் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் ஊர் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லது மட்டுமே நடக்கும். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, இந்த மஞ்சள் கலர் உடையை அணிங்க நாளைக்கு. அதே மாதிரி கருப்பு கலர் உடை அணியாதீங்க நாளைய தினம் மட்டும், மற்ற நாளில் அணிஞ்சிக்கலாம். அதை விட இன்னொரு விஷயம், கரு நீலம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சனீஸ்வரனுக்கு உகந்த கலர்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் அது கருப்புன்னு கூட நினச்சி போடுறது உண்டு. அதனால் எந்த தவறும் இல்லை. நாளைய தினத்தில் மட்டும் அதை போடாதீங்க, கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.